வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கூகுள் மேப் குளறுபடிகள், அதாவது கூகுள் மேப் Atrocities அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் பேசுவோம். கூகுள் மேப் இன்றைக்கு வந்து அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நன்ற நல்ல ஒரு வழிகாட்டியாக திகழ்கிறது. ஒரு அறிவியல் அற்புதம் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதில் வந்து சில குறைபாடுகளும் இருக்குது. அது என்னன்னு சொல்லி இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை. குறள் எண் வந்து நானூற்றி இருபத்தி இரண்டு. சென்ற இடத்தால் செலவிடாது தீதொறி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. சென்ற இடத்தால் செலவிடாது, மனம் போன போக்கில் போக விடக்கூடாதுங்க. மனம் வந்து ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மனம் போன போக்கில் வந்து போயிடக்கூடாது. அப்படி போனால் ஏகப்பட்ட சிக்கலில் சிக்கி சின்ன பின்னமாக வேண்டியதாக இருக்கும். அதனால் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். வந்து எப்படி குரங்காட்டி கையில் வந்து ஒரு ஆயுதம், ஒரு குச்சியை வச்சு அதை குரங்கை கட்டுப்படுத்துவாங்களோ, பொம்மை வித்தை காட்டுவாங்களோ, அதுபோல் நாம் வந்து அறிவு அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சு நம்முடைய மனத்தை கட்டுப்படுத்தி தீய வழியில் செல்லாமல் நல்ல வழியில் செல்வதற்கு நாம் வந்து ஆவண செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். அதுதானே வந்து ஒரு மனிதனுக்கு சிறப்பு. ஒரு மனிதன் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழக்கூடாது. இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறையோடு வாழ வேண்டும். அதுதான் வந்து மனிதருக்கு அழகு. அதைத்தான் நம்ம எப்போதும் சொல்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் இர ஒரு வாக்கியத்தில் இரண்டு வரியில் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மனம் போன போக்கில் போகக்கூடாது. எது சரி எது தவறு அப்படிங்கிறதெல்லாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆக எது சரியான வழி, எது போகக்கூடாத வழி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து போக வேண்டும். அப்படி இப்பொழுதெல்லாம் வந்து எந்த ஒரு இடத்துக்குமே செல்வதற்கு யாரும் வந்து பய பயப்படுறதே இல்லை, வந்து யோசிப்பதில்லை.
எங்கே வேணாலும் போக முடியுது. பெரிய பெரிய நகரங்கள்லேயும் வந்து சரியான இடத்தை சென்று அடைய முடியுது. எப்படி அப்படின்னு சொன்னால், லொக்கேஷன் கூகுள் மேப் மூலமாக அவர்கள் எந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத சரியாக திட்டமிட்டு ச அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அவர்கள் வந்து அந்த கூகுள் மேப் பயன்படுத்தி சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அதனால் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வழி நெடுகளையும் விசாரிச்சுக்கிட்டே போகணும். இப்போ ஒரு படத்தில் கூட ஒரு நல்ல நகைச்சுவை சொல்லுவாங்க, இப்படி இடக்கா போய் வழக்கா போய் அப்படி மீண்டும் வழக்கமாக போய் அப்புறம் மீண்டும் வந்து இடதுபுறம் போய் அப்புறம் மீண்டும் வலதுபுறம் போய் அப்படின்னு சொல்லி வழி சொல்லுவாங்க. அவரும் அதே போல் போயிட்டு கடைசியில் அவர் எங்கேருந்து கிளம்புனாரோ அங்கேயே வந்து நிற்பார். அப்படி ஒரு நகைச்சுவை காட்சி அமைச்சிருப்பாங்க. அது மாதிரி முன்னாடியெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, கேட்டு கேட்டு போய். இப்போ அப்படிலாம் இல்லை, கூகுள் மேப் லொக்கேஷன் அனுப்புகிறாங்க, சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. யாருடைய துணையும் தேவையில்லை. கூகுள் மேப், கூகுளுடைய துணை இருந்தால் போதும். கூகுளுடைய துணை இருந்தால் உலகத்தில் எந்த மூலைக்கும் நாம் பயணிக்க முடியும், எந்த தகவலையும் நாம் பெற முடியும். அந்த அளவுக்கு கூகுள் வந்து துணை புரியுது. அந்த அளவுக்கு இன்றைக்கி அறிவியல் வளர்ச்சி இருக்குது. கடவுள்லாம் வந்து துணை வர முடியாது, ஆனால் கூகுள் மேப் துணையாக வருகிறது என்றால் அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதிலும் சில சங்கடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ நாம் ஒரு முறை கோயம்புத்தூர் ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தப்ப அந்த லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க, எந்த இடத்துக்கு போகணும். கூகுள் மேப் வந்து சரியான வழி காட்டுச்சு. நீங்கள் இவ்வளோ நேரத்தில் இருக்கிறீங்க, இந்த நேரத்தில் இவ்வளோ நேரத்தில் அங்கே போய் சேர்ந்துருவீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கூகுள் மேப்பில் காட்டுது. எது குறுக்கு வழி, ஷார்ட்கட், கொஞ்சம் தொலைவு தூரம் கம்மியாக இருக்கிற வழி அப்படிங்கிறதையும் காட்டுது. சரியான இடத்துக்கு போய் சேர்ந்தோம். ஆனால் ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னால், ஷார்ட்கட்டுன்னு சொல்லிவிட்டு அது இருசக்கர வாகனம் போகிற வழியெல்லாம் காட்டிடுது. நம்ம அதில் போய் கொஞ்சம் கொஞ்சம் தடுமாறி போக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. அதை மறுக்க முடியாது. ஒரு குகை வழி பாதைக்குள்ளே போக வேண்டியதாக போயிடுச்சு. அதுபோல் நிறைய சம்பவங்கள். இப்போ சென்னையில் ஒரு பெண் பெண்மணி கார் மகிழுந்து ஓட்டிகிட்டு போய் அந்த வீட்டுக்களுக்கு முன்னாடி படுத்திருந்தவங்க மேலே கொண்டு போய் காரை விட்டுட்டாப்படி. அதில் நிறைய பேர்த்துக்கு பாதிப்பு. அப்போ அந்த பெண்மணி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் கூகுள் மேப்பு பயன்படுத்தி வந்தேன், அது இப்படி கொண்டாந்து என்னைய வந்து விபத்தில் மாட்டி விட்டுச்சு அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னா. அப்படி கூகுள் மேப் வந்து ஷார்ட்கட், குறுகிய தொலைவு வழியாக செல்வது எப்படி அப்படிங்கிறதில் போட்டால் அந்த மாதிரி சிக்கலை உண்டு பண்ணிடும். குறுக்கு வழின்னா அது இருசக்கர வாகனம் போகிற வழியில் வந்து காட்டி விட்டுரும். இவங்களும் வந்து மேப்பை பார்த்துக்கிட்டே போவாங்க, ரோட்டை பார்க்க மாட்டாங்க சரியாக. மேப்பை பார்த்துக்கிட்டே போனால் விபத்து தான் ஏற்படும், முட்டுச்சந்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுரும். அதனால் அந்த ஷார்ட்கட் லாங் கட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செயல்படணும். ஷார்ட்கட்டில் பெரும்பாலும் வந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ கடைசியாக ஒரு செய்தி பார்த்தேன். கார் போய் குளத்துக்குள்ளே இறங்கியிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை ரெண்டு மூணு கார் போய் குளத்துக்குள்ளே இறங்கியிருக்கு. என்னடா காரணம் அப்படின்னு கேட்டால், கூகுள் மேப் பார்த்துட்டு போனதுனால கார் வந்து குளத்துக்குள் பாய்ந்தது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எருமை மாடு குளத்துக்குள்ளே குளிக்கிற மாதிரி காரெல்லாம் குளத்துல மிதக்குது. அது மாதிரி சில சங்கடங்கள் இந்த கூகுள் மேப்பில் இருக்குது. இப்போ சமீபத்தில் நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக உறவினர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு லொக்கேஷன் அனுப்பப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட நேரமாகியும் அவங்க வரல. அப்புறம் அலைபேசியில் கேட்கும் பொழுது கூகுள் மேப் பார்த்துக்கிட்டே வந்தோம், பக்கத்து தெருவில் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதாவது ஷார்ட்கட், மிக குறுகிய தொலைவில் எப்படி போகலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டும் பொழுது பக்கத்து தெரு வழியாக கூகுள் மேப் காட்டிருச்சு. அவங்க பக்கத்து தெருவில் போயிட்டாங்க. இல்லைங்க அப்படி இல்லை, கொஞ்சம் வாங்க அந்த அடுத்த தெரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அப்புறம் நம்ம வந்து கரெக்டாக வந்து சேர்ந்தாங்க. அது மாதிரி கூகுள் மேப் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு பெரிய அறிவியல் அற்புதம். ஆனால் ஒரு சில குறைபாடுகள் இருக்குது. அதை கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் அப்படியே யார்ட்டையாச்சும் விசாரிச்சுக்கணும், அல்லது அந்த குறிப்பிட்ட உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அலைபேசியில் கேட்டுக்கிட்டான்னு சொன்னால் நமக்கு எந்த வித சிக்கலும் இல்லாமல் போய் சேரலாம். ஆகையினால் சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பதறிவு.
மனம் போன போக்கில், கார் போன போக்கில் கூகுள் மேப் காட்டுற வழியிலேயே போயிடக்கூடாது. கொஞ்சம் யோசிக்கணும். இந்த வழியில் கார் போகுமா, நம்முடைய கார் போகுமா, சின்ன கார் போகலாம், பெரிய கார் போக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போனோம்னு சொன்னால் எந்த விபத்தும் இல்லாமல் சிக்கலும் இல்லாமல் போகலாம். அப்படி போனால் நம்முடைய பயணம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த கூகுள் மேப் Atrocities தகவல்கள், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும், சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட தவறாமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.